Puducherry Rainbow நகர் பகுதியில் பிரபல ரவுடி மகன் உட்பட மூன்று வாலிபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry ரெயின்போ நகர் ஏழாவது குறுக்கு தெருவில் டிவி நகரை சார்ந்த பிரபல ரவுடி சத்யாவின் வீடு உள்ளது. கொலை உட்பட பல்வேறு வழக்குகள் உள்ள சத்யா அங்கு இல்லாததால் தற்போது அந்த வீடு காலி மனையாக உள்ளது. இந்நிலையில் இன்று காலை அந்த வீட்டில் வெட்டு காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் மூன்று வாலிபர்கள் கிடப்பதாக அப்பகுதி மக்கள் பெரிய கடை போலீசாருக்கு தகவல் அளித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பார்த்தபோது இரண்டு வாலிபர்கள் உயிரிழந்த நிலையில் சடலமாக இருந்தனர். ஆபத்தான நிலையில் இருந்த ஒருவரை மீட்டு போலீசார் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அவரும் அங்கு சிகிச்சைக்கு பலனின்றி சிறிது நேரத்தில் உயிரிழந்தார். இது தொடர்பாக D G P Sathyasundaram, senior S P Kalaivanan தலைமையில் முத்தியால்பேட்டை பெரியகடை மற்றும் குற்றப்பிரிவு காவலர்கள் விசாரணை நடத்தினர். விசாரணையில் இறந்தது பிரபல ரவுடி தெஸ்தானின் மகன் ரிஷி, திடீர் நகரை சார்ந்த தேவா, ஜே ஜே நகரை சார்ந்த ஆதி என்பதும் தெரிய வந்தது. இதனிடையே தகவல் அறிந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் சம்பவ இடத்திற்கு வந்து கதறி எழுந்தது சோகத்தை ஏற்படுத்தியது. மேலும் விசாரணையில் டிவி நகரை சார்ந்த பிரபல ரவுடி சத்யா கொலை செய்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த கொலையை அவர் மட்டும் செய்தாரா, கூட்டாளிகளுடன் சேர்ந்து செய்தாரா என்று பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் அதிகாலையில் வாலிபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில் பெயரில் போலி இணையதளம் துவக்கி பக்தர்களிடம் பண மோசடி செய்த கோவில் குருக்கள் மற்றும் ஒரு பெண் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry மாநிலம் காரைக்கால் திருநள்ளாறில் உள்ள சனீஸ்வரர் கோவில் உலக பிரசித்தி பெற்றது. பரிகார ஸ்தலமான இக்கோவிலுக்கு உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தினசரி பக்தர்கள் வந்து செல்கின்றனர். பக்தர்கள் வசதிக்காக இணையதளத்தை கோவில் நிர்வாகம் பயன்படுத்தி வருகிறது. இந்நிலையில் சுப்பிரமணியன் என்ற பக்தர் கடந்த இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அஷ்டோதர அர்ச்சனை செய்ய வேண்டி ரூபாய் தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றை கோவில் இணையதள முகவரிக்கு அனுப்பியதாகவும் இதுவரை அர்ச்சனை பிரசாதம் கிடைக்கவில்லை என்றும் இமெயில் மூலமாக கோவில் நிர்வாகத்திற்கு புகார் அனுப்பினார். இதனால் சந்தேகமடைந்த கோவில் நிர்வாகம் விசாரித்ததில் கோவில் இணையதளத்தை போலியாக உருவாக்கி மோசடி நடந்துள்ளது தெரிய வந்தது. இதுகுறித்து கோவில் நிர்வாக அதிகாரி அளித்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் அதே கோவிலில் குருக்களாக உள்ள திருநள்ளார் சந்நிதி தெருவை சார்ந்த வெங்கடேஸ்வர குருக்கள், பெங்களூர் இந்திரா நகரை சார்ந்த ஜனனி பரத் ஆகிய இருவரும் போலியாக இணையதளம் தொடங்கி மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து வெங்கடேஸ்வரா குருக்கள், ஜனனி பரத் ஆகிய இருவர் மீது மோசடி, போலி இணையதள முகவரி உருவாக்குதல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் சாப்ட்வேர் இன்ஜினியரிடம் ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்தி நான்கு கோடி மோசடி செய்த கும்பல் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry காந்தி வீதியை சார்ந்தவர் பிரசன்னராஜ் அண்ணாதுரை, வயது நாற்பத்தி ஒன்று, சாப்ட்வேர் இன்ஜினியர். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறினார். இதனை நம்பி மர்ம நபர் கூறியபடி பங்குச்சந்தையில் பல்வேறு தவணையாக ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் செலுத்தினார். அதற்கான லாபத் தொகையாக ரூபாய் ஐந்து கோடி காட்டியுள்ளது. ஆனால் லாப பணத்தை எடுக்க முடியவில்லை. மர்ம நபரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே ஆன்லைன் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry காவல்துறையில் பதிமூன்று காவல் உதவி ஆய்வாளர்கள் திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். புதுவையில் கடந்த சில மாதங்களாக அவ்வப்போது காவல்துறையின் உயர் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் காவல்துறையில் உதவி ஆய்வாளர்களாக உள்ள பதிமூன்று பேரை தற்போது இடமாற்றம் செய்து புதுவை தலைமை காவல் கண்காணிப்பாளர் சுபம் கோஷ் உத்தரவிட்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் போக்குவரத்து பிரிவு தொழில்நுட்ப பிரிவில் உதவி சார்பு ஆய்வாளராக உள்ள வெங்கட கிருஷ்ணன் அதே நிலையில் சிசிஆர் பிரிவுக்கும், திருக்குனூரில் உள்ள ஸ்ரீனிவாசன் மங்களம் காவல் நிலையத்திற்கும், காரைக்கால் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் உள்ள சிவராமகிருஷ்ணன் puducherry அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் உள்ள செஞ்ச்வேல் சோலைநகர் புறக்காவல் நிலையத்திற்கும், மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்திலுள்ள அருள் உருளையன்பேட்டைக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். puducherry அரசானது மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குகிறது என்றும் எழுபது வயது மேற்பட்டவர்களுக்கான காப்பீடு திட்ட துவக்க விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தெரிவித்துள்ளார். ஆயுஷ்மான் பாத்வே வந்தனா திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாரத பிரதமர் modi யால் துவக்கி வைக்கப்பட்டு நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் எழுபது வயது மற்றும் எழுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கான காப்பீடு திட்டம் இன்று puducherry இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் துவங்கப்பட்டது. புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்று எழுபது வயது மூத்தவர்களுக்கு ஆயுஷ்மான் அட்டையை வழங்கினார். இதில் puducherry மட்டும் எட்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு நபர்கள் பதிந்துள்ளனர். இதில் உரையாற்றிய துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், பாரத பிரதமர் modi கொண்டு வந்த இந்த திட்டத்தால் மூத்த மக்கள் அனைவரும் பயன்பெற்று வருகின்றனர் என்றும் puducherry மாநிலம் மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குவதாகவும் தற்போது சிறந்த மாநிலமாக திகழ்ந்து வருவதாகவும் குறிப்பிட்டார். புதுச்சேரியில் பொதுத் தேர்வு எழுதவுள்ள பத்தாம் வகுப்பு மற்றும் பிளஸ் டூ மாணவர்களுக்கு முதல்வர் ரங்கசாமி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இது தொடர்பாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்திகள்: புதுச்சேரி மாநிலத்தில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்வு எழுதவுள்ள மாணவ செல்வங்களே, நீங்கள் அனைவரும் பொதுத் தேர்வை நல்ல முறையில் எழுத தயாராக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வாழ்க்கை வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்றால் போட்டிகளையும் சவால்களையும் விழிப்புணர்வோடு எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். இங்கு போட்டி என்றால் உங்கள் திறமைக்கு நீங்களே சவால் விடுத்துக் கொண்டு உங்களை நீங்களே வெற்றி கொள்வது என்பதாகும். அதற்கு நேரத்தை திட்டமிட்டு பயன்படுத்த வேண்டும். எவ்வித மன அழுத்தங்களுக்கும் இடம் கொடுக்காமல் துணிவோடும் தன்னம்பிக்கையோடும் தேர்வை மகிழ்ச்சியான மனநிலையில் அணுக வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர் அனைவரும் நல்ல முறையில் தேர்வு எழுதி அதிக மதிப்பெண்களை பெற்று வாழ்வில் நல்ல நிலையை அடைய தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். புதுச்சேரியில் நடந்து முடிந்த தீயணைப்புத்துறை எழுத்துத் தேர்வில் சண்முகாபுரத்தில் செயல்பட்டு வரும் அன்னை போட்டித் தேர்வு மையத்தில் பயின்ற போட்டியாளர்கள் மாபெரும் வெற்றி பெற்ற சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரியில் நடந்து முடிந்த தீயணைப்புத்துறை ஃபயர்மேன், ஃபயரோமன் டிரைவர் போன்ற எழுத்துத் தேர்வில் புதுச்சேரி சண்முகாபுரத்தில் செயல்பட்டு வரும் அன்னை போட்டித் தேர்வு மையத்தில் பயின்ற போட்டியாளர்கள் மாபெரும் வெற்றி பெற்ற சாதனை படைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கதிர்காமம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் வெற்றி பெற்ற போட்டியாளர்கள் ஆசி பெற்றனர். மேலும் தீயணைப்புத்துறை ஓட்டுநர் பதவிக்கான தேர்வில் ராகவன் மாநிலத்தில் முதலிடம் பிடித்து வெற்றி பெற்றுள்ளார். தீயணைப்பு வீரர் பிரிவில் மோகன்ராஜ் மாநில அளவில் இரண்டாம் இடமும் சஞ்சய் ஐந்தாம் இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். மேலும் தேர்வெழுதிய போட்டியாளர்களில் இருபத்து ஐந்து சதவீதம் விழுக்காடு போட்டியாளர்கள் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல அன்னை போட்டித் தேர்வு மையம் இரண்டாயிரத்து பதினேழு புதுச்சேரி ஊர்காவல் படை வீரர் தேர்விலும் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று காவல்துறை தேர்வில் மாநிலத்தில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் பயிற்சி மைய ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்துஸ்தான் ரெக்கார்ட்ஸ் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் திரளான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்தியாவில் பிப்ரவரி மாதம் முழுவதும் இந்துஸ்தான் ரெக்கார்ட்ஸ் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் சார்பில் சதுரங்க போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் இந்துஸ்தான் ரெக்கார்ட் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் சார்பில் சதுரங்க போட்டி வில்லியனூர் கேலக்சி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த போட்டியினை கேலக்சி ஆங்கில உயர்நிலைப் பள்ளி நிறுவனர் Ramesh, Hindustan records research foundation சதுரங்க போட்டியின் Project director A P Sivakumar குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். உலகிலேயே மிக சிறிய அளவிலான செஸ் போர்டு இரண்டு சென்டிமீட்டர் அளவிலும் செஸ் காயின்கள் இரண்டு மில்லிமீட்டர் அளவில் உள்ள போர்டுகள் மூலமாக சதுரங்க போட்டி நடைபெற்றது. நாற்பது நிமிடம் நடைபெற்ற இப்போட்டியில் ஐந்து வயது முதல் பதினைந்து வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விளையாடினர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களும் சான்றிதழும் வழங்கப்பட்டன. மேலும் இந்த போட்டியானது இந்துஸ்தான் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். உளவாய்க்காலில் உள்ள சௌந்தர்யா கார்டன் மற்றும் வெற்றிவேல் நகர் ஆகிய பகுதிகளுக்கு சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட உளவாய்க்காலில் உள்ள சௌந்தர்யா கார்டன் மற்றும் வெற்றிவேல் நகரில் வசிக்கும் மக்கள் தங்கள் பகுதிக்கு சாலை அமைத்து தர வேண்டும் என்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமாரிடம் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக ரூபாய் நாற்பத்தி மூன்று லட்சத்து தொன்னூற்று மூன்றாயிரம் மதிப்பீட்டில் சௌந்தர்யா கார்டன் பகுதிக்கு ரூபாய் பதினைந்து லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் மதிப்பீட்டிலும் வெற்றிவேல் நகர் பகுதிக்கும் டபிள்யூ பி எம் சாலை அமைப்பதற்கான அரசாணை பெற்று இன்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஆணையர் ரமேஷ், இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார், பாஜக ஊசுடு ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் முருகவேல், சபரி, கலியமூர்த்தி, மனோகர், ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உரிய ஆவணமின்றி இயங்கும் தங்கும் விடுதிகளில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அதிகாரிகளுடன் ஆய்வு. puducherry மாநிலம் சுற்றுலா தலத்தில் சிறந்து விளங்கி வருகிறது. இங்கு தினமும் வெளிநாடு, வெளி மாநிலங்களிலிருந்து திரளான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். புத்தாண்டு, கிறிஸ்துமஸ், தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட தினங்களை கொண்டாட சுற்றுலா பயணிகள் தேடும் முதல் மாநிலமாக புதுவை உள்ளது. அதிலும் தெற்கு பகுதியில் உள்ள சுற்றுலா தலமான அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட நோனாங்குப்பம் படகு குழாம், சின்ன வீராம்பட்டினம் ஈடன் கடற்கரை, புதுக்குப்பம் பகுதியிலுள்ள தனியார் தங்கும் விடுதிகள் என பல விடுதிகள் இயங்கி வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டில் சிறந்த முப்பது இடங்கள் பட்டியலில் உலகளவில் puducherry கடற்கரை இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. இதனை மையமாக வைத்து வார இறுதியில் விடுமுறையை கொண்டாட வரும் சுற்றுலா பயணிகளை இழுக்கும் விதமாகவும் வருவாயை ஈட்டும் விதமாகவும் அரசின் உரிய அனுமதியின்றி கடற்கரை அருகே உள்ள வீடுகளும் தங்கும் விடுதிகள் மற்றும் உணவகங்களாக மாறி வருகிறது. மேலும் இதுபோல பதினைந்துக்கும் மேற்பட்ட தங்கும் விடுதிகள் கொம்யூன் பஞ்சாயத்தின் அனுமதி பெறாமல் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு வருகிறது. இதில் போதிய பாதுகாப்பு வசதி இல்லை. முன்பு குறைந்த கட்டணம் வாங்கியவர்கள் தற்போது அதிக அளவில் வாங்குகின்றனர். பல இடங்களில் அறிவிப்பு பலகைகள் இல்லாமல் ஆன்லைன் மூலமே விடுதிகளுக்கான பதிவு நடைபெறுகிறது. இதனால் அரசிற்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இதில் புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் உள்ள ஒரு தனியார் தங்கும் விடுதி முறையான ஆவணமின்றி போலி பத்திரம் மூலமாக அனுமதி பெற்று விடுதி நடத்தி வருவதாக பல்வேறு தரப்பினர் கொம்யூன் பஞ்சாயத்து உள்ளிட்ட பல துறைகளுக்கு புகார் மனு அளித்தனர். மேலும் புகார்களுக்கு பல்வேறு காரணங்களை கூறி திருப்பி அனுப்புவதாகவும் கூறப்பட்டது. இதனால் நேற்று கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தலைமையில் அதிகாரிகள் அனைவரும் அனைத்து தங்கும் விடுதிகளையும் ஆய்வு செய்தனர். ஆய்வினை அடுத்து அனுமதி பெறாத சில தங்கும் விடுதிகளின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். இதனையடுத்து விளம்பர போர்டுகள் அனைத்தையும் அப்புறப்படுத்த வேண்டும். மேலும் இனி அரசின் அனுமதியின்றி இந்த விடுதியை நடத்த மாட்டோம். அப்படி நடத்தும் பட்சத்தில் அரசின் மூலம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் என்ற உறுதிமொழி பத்திரத்தின் மூலமாக எச்சரிக்கை விடுத்தனர். மணவெளி சட்டமன்ற தொகுதி டி என் பாளையம் கிராமத்தில் உள்ள அபிஷேகப்பாக்கம் ஏரிக்கு செல்லும் ஆத்து வாய்க்காலில் உள்ள பனிரெண்டு கண் மதகு ரூபாய் முப்பது புள்ளி முப்பத்து ஐந்து லட்சம் செலவில் புதுப்பிப்பதற்கான பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தொடங்கி வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதி டி என் பாளையம் கிராமத்தில் உள்ள அபிஷேகப்பாக்கம் ஏரிக்கு செல்லும் ஆத்து வாய்க்காலில் பனிரெண்டு கண் மதகு பழுதடைந்திருந்தது. இதனை விரைந்து சீர் செய்து தருமாறு சட்டப்பேரவை தலைவர் அவர்களிடம் அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் puducherry அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலமாக பழுதடைந்த பனிரெண்டு கண் மதகை சரி செய்து புதிய ஷட்டர் அமைத்து பராமரித்து பணி செய்து புதுப்பித்து தர நடவடிக்கை எடுத்தார். அதன்படி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலமாக ரூபாய் முப்பது புள்ளி முப்பத்து ஐந்து லட்சம் மதிப்பில் இந்த அபிஷேகப்பாக்கம் ஏரிக்கு செல்லும் ஆத்து வாய்க்காலில் உள்ள பனிரெண்டு கண் மதகு புதுப்பிக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் உதவி பொறியாளர் செல்வராசு, இளைநிலை பொறியாளர் ஸ்ரீநாத் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், என்ஆர் காங்கிரஸ் தொகுதியின் தலைவர் மனோகர், டி என் பாளையம் கூட்டுறவு கடன் சங்க தலைவர் சுகதியா, முனுசுவாமி, தயாளன், தேசிகன், தர்மன், கர்ணன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதி இளைஞரணி திமுக பிரமுகர் கோபி பிறந்தநாளை முன்னிட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினார்.
puducherry வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஜி என் பாளையம் பகுதியை சார்ந்த இளைஞரணி திமுக பிரமுகர் கோபி பிறந்தநாளை முன்னிட்டு puducherry திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கொண்டாடிய பிறந்தநாள் விழாவில் திமுக பிரமுகர் கோபிக்கு சட்டமன்ற உறுப்பினர் சிவா சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் தொகுதி செயலாளர் மணிகண்டன், வர்த்தகரணி அமைப்பாளர் ரவணன் மற்றும் கார்த்திக், மணிவண்ணன், கோவிந்தன், தேவநாதன், உதயா, முருகன், மூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, பிரபாகரன், சந்திரேஷ், பரணி மற்றும் திரளான திமுக நிர்வாகிகள் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர். puducherry சுசிலாபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பரீட்சைக்கு பயம் ஏன் என்ற புத்தகத்தை சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் மாணவிகளுக்கு வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைசியால் வீதியில் உள்ள சுசீலாபாய் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகளுக்கு பயமின்றி தேர்வை எதிர்கொள்ளும் விதமாக பரீட்சைக்கு பயம் ஏன் என்ற புத்தகம் வழங்கும் விழா நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர modi எழுதிய அந்த புத்தகத்தை puducherry பாஜக கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் மாணவர்களுக்கு வழங்கி தேர்வில் அதிகப்படியான மதிப்பெண்களை எடுக்க வேண்டும் என்றும் பயமின்றி பரீட்சையை எழுத வேண்டும் என்று நம்பிக்கை கொடுத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் puducherry பாஜக கட்சியின் மாநில சமூக ஊடக பொறுப்பாளர் ஸ்ரீ மகேஷ் ரெட்டி, ராஜ்பவன் தொகுதியின் அமைப்பாளர் நாகராஜ் மற்றும் தொகுதியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை முதல்வர் ராஜவேலு, சுகந்தி மற்றும் இருபால் ஆசிரியர்கள், மாணவியர் கலந்து கொண்டனர். அயங்குட்டிப்பாளையம் அரசு தொடக்கப்பள்ளியில் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்றது. அயங்குட்டிப்பாளையம் ஜான்சிராணி அரசு தொடக்கப்பள்ளியில் குருமாம்பேட் வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் சங்கம் சார்பில் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்றது. தலைமை ஆசிரியை இந்திரா தலைமை தாங்கினார். ஆசிரியை ஸ்ரீதேவி வரவேற்றார். சங்க கௌரவ தலைவர் ராஜராஜன் முன்னிலை வகித்தார். தலைவர் முருகவேல் ரமேஷ், செயலாளர் சரவணன், பொருளாளர் ரகுராமன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். ஆலோசகர் செந்தில்குமரன் சிறப்புரையாற்றினார். மாணவர்களுக்கு திருக்குறள் போட்டிகள் நடத்தப்பட்டு இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆசிரியை மோகனா நன்றி உரையாற்றினார். ஆசிரியர் ராஜ்குமார் தொகுத்து வழங்கினார். puducherry அடுத்த தைலபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தையல் நாயகி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry அடுத்த தமிழக பகுதியான தைலாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தையல் நாயகி அம்மன் சமேத ஸ்ரீ மருதீஸ்வரர் ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலையில் கணபதி ஹோமத்தை தொடர்ந்து மகா அபிஷேகம் மற்றும் மாலையில் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு திருமண கோலத்துடன் சுவாமிகள் மாட வீதி உலா நடைபெற்றது. விழாவில் சுவாமிகளுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது.
ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி சரஸ்வதி சுவாமிகளின் பூரண அனுகிரகத்துடன் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் ஊர் பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கராத்தே பயிற்சியை முடித்த மாணவர்களுக்கு பள்ளியின் துணை முதல்வர் சிவக்குமார் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். மதகடிப்பட்டு அருகே உள்ள களித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இங்கு பயிலும் மாணவிகளுக்கு தற்காப்பு கலையான கராத்தே பயிற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்பயிற்சி மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்பட்டு வருகிறது. இதில் எட்டாம் வகுப்பு முதல் மாணவிகள் ஆர்வத்தோடு கராத்தே பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இப்பயிற்சியில் சிறப்பாக செயல்பட்ட மாணவிகளுக்கு பயிற்சி முடிக்கப்பட்ட பாராட்டு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவிகளின் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பயிற்சியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவிகளுக்கும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பள்ளியின் துணை முதல்வர் சிவக்குமார் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் அறிவழகி, ஆசிரியர் லட்சுமி பிரியா, கராத்தே மாஸ்டர் ஜன்சாய் லக்னகுமரன் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.